வந்த வேகத்துல முன்னாள் அதிபர் 5 பேருக்கு ஆப்பு வைத்த இலங்கை அதிபர். சொகுசு வாழ்க்கை கேட்குதோ? பிப்ரவரியில் ஜெய்சங்கர் சந்திப்பு வேற. இலங்கையின் இடதுசாரி கொள்கை கொண்ட அதிபர் anura kumara dissanayake ஆட்சிக்கு வந்தவுடன் முன்னாள் அதிபர் 5 பேருக்கு பெரிய ஆப்பு வைத்துள்ளதுதான் இலங்கை மட்டுமல்ல மற்ற நாடுகளும் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. தேர்தல் வந்தாலே இலவசங்களை கொடுப்போம் என மாறி மாறி ஆசை வார்த்தையை அள்ளிவிட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் கஜானா இல்லாமல் நிறைவேற்ற முடியாமலும் அப்படியே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றால் சைனா போன்ற நாடுகளிடம் இருந்து அதிக கடன் பெற்று மூழ்கடித்து விலைவாசி உயர்வால் மக்களை நடுரோட்டில் தள்ளிவிட்டு கொதித்து எழுந்த மக்கள் ராஜபக்சேவை நாடுவிட்டே ஓட வைத்த சம்பவத்திற்கு பின் சமீபத்தில் நடந்த அதிபர் தேர்தலில் எதை செய்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என வித்தியாசமாக பரப்புரை செய்து வெற்றி பெற்ற anura kumara dissanayake முன்பு இருந்த ஆட்சியில் இருந்த ஊழல் வீண் செலவு குறைப்பேன் என்றும், குறிப்பாக முன்னாள் அதிபர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தேவையற்ற செலவுகளை குறைப்பேன் என்றும் சொல்லியிருந்தார். இப்படியான நிலையில்தான் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சர் விஜித்த ஹெரத் அடங்கிய அமைச்சரவை கூட்டம் அதிபர் திசைநாயக்க தலைமையில் நடந்தது. வரும் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தேவையான நிதி ஒதுக்கீடு, அதிபரின் ஆலோசகர்கள், அமைச்சரவை பேச்சாளர்கள் என அனைவரையும் நியமித்து இதற்கு முன்னால் ஆண்டு 5 அதிபர்களுக்கும் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துள்ளார் புது அதிபர் திசைநாயக்க. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அதிபர்கள் ஆகியோருக்கான மாத சம்பளம், ஓய்வூதியம், வீடு, வாகனங்கள், பணியாட்கள், அலுவலக உபகரணம், பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்ட சிறப்பு உரிமைகள் அனைத்திற்குமான செலவுகள் இதுநாள் வரை மக்கள் வரி பணத்தில் இருந்துதான் செலவு செய்யப்படுகிறது. அத்தியாவசிய பொருட்கள் கூட அதிக விலைக்கு விற்கும் அளவுக்கு நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைத்துவிட்டு முன்னாள் அதிபர்கள் சொகுசு வாழ்க்கை வாழலாமா என சிந்தித்த அதிபர் திசைநாயக்க இவர்களுக்கான சலுகை மற்றும் செலவுகளை குறைக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சித்திரசிறி தலைமையில் குழு ஒன்றை அமைத்துள்ளது. இந்த அறிக்கை அடுத்த 2 மாதத்தில் தாக்கல் செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க உள்ளதால் கலங்கி போயுள்ளனர் முன்னாள் அதிபர்களான சந்திரிகா குமாரதுங்க, மகேந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோத்தபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்கே. அதிபர் திசைநாயக்க சைனா பக்கம் சாய்ந்து விடுவார் என்றெல்லாம் விமர்சனங்களை முன்வைத்து வரும் மீடியாக்களுக்கு கூட பெரிய ட்விஸ்ட் வைத்து தான் சொந்தமாக சிந்தித்து செயல்படக்கூடிய லீடர் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார் திசைநாயக்க. இதற்கு முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதம் இந்தியா வந்த திசைநாயக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை ஏற்கனவே சந்தித்து இந்தியாவுக்கு எதிராக இலங்கை செயல்படாது என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார் என்பதுதான் ஹைலைட். பாஜக தலைமையிலான மத்திய அரசு அரசியல்வாதிகள் அறிவிக்கும் இலவசங்களுக்கு எப்போதும் எதிர்ப்பு தெரிவித்து அதனால் பிரச்சனை வரும் என்பதை தொடர்ந்து சொல்லி வரும் அதே நிலையில்தான் இலங்கையிலும் இப்படி ஒரு முக்கிய முடிவை எடுத்து உள்ளார் அதிபர் திசைநாயக்க.